இலங்கை தமிழரசு கட்சிக்குள் என்னதான் நடக்கின்றது? இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து தமிழரசு கட்சியினுடைய தலைவர் ஏன் விலகுகின்றார்? ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா ஏன் விலகுகின்றார்? இன்னும் பலர் ஏன் விலகுகின்றார்கள்? ஏன் இவ்வாறு ஒரு தேர்தல் காலத்தில் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் விலகுவதான அறிவிப்பு வெளிவருகின்றது? தமிழரசு கட்சியில் முடிவுகளை எடுப்பது யார்? மிக வெளிப்படையாக தமிழரசு கட்சியில் இருப்பவர்களால் கூறப்படுவது எம் ஏ சுமந்திரன் அவர்களான் தமிழரசு கட்சியின் அனைத்து முடிவுகளையும் எடுக்கின்றார். தான் நம்புகின்றவர்களை, தன்னை நம்புகின்றவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றார். சிவஞானம் ஸ்ரீதரன் தவிர்ந்த மிகுதி அனைவரையும் தன்னுடைய விருப்பப்படி வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவினாலோ அல்லது வேறு தமிழரசு கட்சி உறுப்பினர்களாலோ இந்த விடயத்தில் தாக்கம் செலுத்த முடியவில்லை. ஆகவே தமிழரசு கட்சியினுடைய இந்த வேட்பாளர் விவரம் என்பது தனிய சுமந்திரனுடைய கையில் மட்டுமே இருக்கின்றது. சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு ஆதரவாக தமிழரசு கட்சியில் பலர் இயங்கினார்கள், தலைவராக தெரிவு செய்தார்கள். மிக அதிகளவான வாக்குகள் வித்தியாசத்தில் சுமந்திரனை தோற்கடித்து வெற்றியடைந்த சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக வழக்கு ஒன்றின் மூலம் நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டது. தற்பொழுது அவரினால் தலைவர் பதவியை ஏற்க முடியவில்லை. எனினும் தன்னை நம்பியவர்களையும் அவர் கைவிட்டிருக்கின்றார். ஏன் தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்து சுயேட்சையாகவோ அல்லது வேறு ஒரு அணியில் தமிழரசு கட்சியில் இடம் கொடுக்க முடியாத வேட்பாளர்களை ஒருங்கிணைத்து ஒரு அணியாக இந்த தேர்தலை சந்திக்க முடியவில்லை சிவஞானம் ஸ்ரீதரனால். ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியம் பேசப்பட்டு வாக்குகள் சிதறடிக்கப்பட்டு ஒரு சிலர் வெல்ல வைப்பதற்கான ஒரு சதி முயற்சியின் பின்னணியில் தான் தமிழரசு கட்சியிலிருந்து பலர் ஒதுங்குகின்றார்களா? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் கோரப்பட்டு அதற்கென்று ஒரு தேர்வு இடம்பெற்று அதன் பின்னர் அந்த வேட்புமனுக்கள் வழங்கப்படுகின்றதா என்றால் இல்லை. அங்கு ஒரு தனிநபர் அனைத்து முடிவுகளையும் எடுக்கின்றார் அல்லது ஒரு அணியினர் சகல முடிவுகளையும் எடுக்கின்றார் என்ற விமர்சனம் மிகவும் மேலெழுகின்றது. தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா தன்னுடைய பதவியிலிருந்து விலகி இருக்கின்றார். கொழும்பு கிளையைச் சேர்ந்த கே வி தவராசா ஜனாதிபதி சட்டத்தரணி அவரும் விலகி இருக்கின்றார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து கடந்த முறை தேர்தலில் தோல்வியடைந்தவர்கள் இம்முறை தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை என்ற முடிவெடுக்கப்பட்டது. பொது வேட்பாளருக்கு ஆதரவாக செயற்பட்டவர்களுக்கு கட்சி இம்முறை வேட்புமனு வழங்கப்படுவதில்லை என்ற முடிவு எடுக்கப்பட்டது போன்ற பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றது.
தமிழரசு கட்சியின் மிக நீண்டகால உறுப்பினர்களுக்கு வேட்புமனு வழங்கப்படுவதில்லை. குறிப்பாக சுமந்திரன் அணிக்கு எதிரான தரப்பினருக்கு இம்முறை வேட்புமனு வழங்கப்படுவதில்லை என்பதுதான் இங்கு மிக பிரதானமான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. பெண்களை கொண்டு வருவோம் என்று கூறினார்கள், இளைஞர்களுக்கு வாய்ப்பளிப்போம் என்று கூறினார்கள், புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும் என்றெல்லாம் கூறப்பட்டது. இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் சுமந்திரன் அணியினர் தான் இருக்கின்றார்கள். சுமந்திரன் அணியைச் சேர்ந்தவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு வழங்கப்படுகின்றது என்பது தற்பொழுது தமிழரசு கட்சியின் பிரதானமான பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தமிழரசு கட்சி மறுசீரமைக்கப்பட வேண்டும், தமிழரசு கட்சியில் பெண்கள் உள்வாங்கப்பட வேண்டும், இளைஞர்கள் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் கட்சியில் இருப்பவர்களுக்கே இருக்கின்ற ஒரு தரப்பினுடைய கருத்து. அல்லது தமிழரசு கட்சி புத்துயிர்க்க வேண்டுமானால் புதியவர்கள் வர வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த புதியவர்கள் தமிழ் தேசிய கொள்கை நிலைப்பாட்டை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். தமிழரசு கட்சியினை தொடர்ச்சியாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது இடம்பெறுவது தமிழரசு கட்சியில் ஒரு அணியாக இருக்கின்ற சுமந்திரனை பலப்படுத்தக்கூடியவர்கள், அவருக்காக சமூக வலைதளங்களில் ஆதரவு பதிவுகளை இடக்கூடியவர்கள், அவருக்காக புகழ் பாடக்கூடியவர்கள் மட்டுமே இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் வேட்புமனுக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனை காரணம் காட்டப்படுகின்றது. அதை கடந்து தமிழரசு கட்சியின் மிக நீண்டகால உறுப்பினர்களாக இருப்பவர்களுக்கு வேண்டுமென்றே வேட்புமனு வழங்கப்படாமல் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. சசிகலா ரவிராஜ் கடந்த முறை பல வாக்குகளை பெற்றிருந்தார். அதேபோன்று கே வி தவராசா பல பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பிலான பல வழக்குகளில் ஆஜராகி பலரை விடுதலை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவர் ஒரு சட்டத்தரணியாக இருந்தாலும் அந்த பணி என்பது அவருக்கும் அவருடைய பாரியாருக்கும் நேரடியாக தொடர்பட்ட ஒரு விடயம். அப்படிப்பட்டவர்களுக்கு ஏன் வேட்புமனு வழங்கப்படவில்லை என்பது மிக பிரதானமான ஒரு காரணமாக அல்லது பிரதானமான கேள்வியாக தொடர்ச்சியாக எழுப்பப்படுகின்றது. வேண்டுமென்றே சிறிதரனுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள் என்ற காரணத்திற்காக அவர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றார்கள் போன்ற விடயங்கள் தற்பொழுது மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கின்றது. உண்மையில் சிவஞானம் சிறிதரன் தலைவர் தேர்வில் போட்டியிடுகின்ற பொழுது அவருக்கு ஆதரவாக இவர்கள் செயற்பட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு ஆதரவாக சிவஞானம் சிறிதரன் செயற்படுகின்றாரா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. மட்டக்களப்பைச் சேர்ந்த ஸ்ரீநேசனாக இருக்கலாம் அல்லது அரியநேந்திரனாக இருக்கலாம். அதே போன்று சிறிதரனை நம்பி அவருக்காக வாக்களித்தவர்கள், அவர் தலைவர் தேர்வில் வெற்றியடைய வேண்டும் என்று வாக்களித்தவர்களுக்கு சிறிதரன் நேர்மையாக செயற்படுகின்றாரா அல்லது சிறிதரன் ஒரு பக்கபலமாக இருக்கின்றாரா என்று கேட்டால் அந்த விடயத்தில் அமைதி காக்கப்படுகின்றது. அவர்கள் நாங்கள் நினைப்பது போன்று அவர் செயற்படவில்லை போன்ற காரணத்தை தான் இவர்கள் வெளியிடுகின்றார்கள்.
சிவஞானம் ஸ்ரீதரன் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். எனினும் அந்த தலைமை பதவியை அவரால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த தலைமை பதவியில் அவரால் இருக்க முடியவில்லை. அந்தளவு தூரம் தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்த முடியவில்லை. தமிழரசு கட்சியை தலைவராக தேர்வு செய்யப்பட்டு நீதிமன்ற தடை உத்தரவு இருந்தாலும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய நிலைமையில் தமிழரசு கட்சி இன்று இல்லை. தேர்தலில் தோல்வியடைந்த சுமந்திரனால் மத்திய குழுவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் வெளிப்படுத்துகின்ற விடயம் என்ன? உண்மையில் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்றதன் பின்னரும் சுமந்திரனால் மத்திய குழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியும் என்றால் இவர்களெல்லாம் தமிழினத்தின் பிரதிநிதிகளாக நாடாளுமன்றம் செல்வார்களானால் தென்னிலங்கையை இவர்கள் எவ்வாறு கையாளப் போகின்றார்கள்? சர்வதேசத்தை எவ்வாறு கையாளப் போகின்றார்கள்? இவர்களிடம் இருக்கின்ற நுட்பம் என்ன? சாதாரணமாக இரண்டாயிரத்தி பத்தில் அரசியலுக்கு வந்து அதன் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரனை கையாள முடியாத தமிழ் தேசிய அரசியல்வாதிகளாக தங்களை வெளிப்படுத்துபவர்கள் தங்களுக்கிடையில் ஒரு ஒற்றுமையும் இல்லாமல் தமிழரசு கட்சியினை ஒரு கட்டுக்கோப்புடன் வழிநடத்த முடியாத தலைவர்கள் எவ்வாறு தென்னிலங்கையை கையாளப் போகின்றார்கள்? இவர்கள் மூலம் எவ்வாறு தமிழ் மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வார்கள்? சுமந்திரனை தமிழ் தேசிய விரோதியாகவும் கூறுகின்றார்கள். அதே நேரம் தங்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுது மதி உரைஞராகவும் குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் ஒரு பக்கத்தில் அவரும் தமிழ் தேசியவாதிதான் என்று பலர் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் தங்களுடைய தேவைக்கு ஏற்றால் போல்தான் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். உண்மையில் தமிழரசு கட்சி இம்முறை மிக மோசமான அளவு பிளவு கண்டிருக்கின்றது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் கூட தமிழரசு கட்சியினால் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு ஆதரவு தெரிவித்த தரப்பினர் வேட்புமனுக்கள் வழங்கப்படாமல் வெளியில் விடப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை ஒருங்கிணைத்து சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் ஏன் ஒரு சுயேட்சை குழுவாகவோ அல்லது விக்னேஸ்வரனுடைய கட்சி போன்ற இன்னும் ஒரு கட்சியுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க முடியாமல் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு தலைமைத்துவத்தை வழங்குவதற்கு சிவஞானம் ஸ்ரீதரன் ஏன் தயங்குகின்றார்? இப்படி அமைதி காத்து பொறுமை காத்து தன்னுடைய பதவிக்காக தன்னை நம்பியவர்களை கைவிடக்கூடிய சூழல் இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரன் தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒருவராக இருப்பாரா? சிவஞானம் ஸ்ரீதரனை நம்பியவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது தமிழரசு கட்சியினுடைய கொள்கை என்பது தற்பொழுது இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலும் சிக்குண்டு இருக்கின்றதா? உண்மையில் தமிழரசு கட்சி தன்னுடைய கொள்கை சித்தாந்தத்தை தமிழ் தேசிய அரசியலில் தொடர்ச்சியாக பேணக்கூடிய நிலைமையின் இந்த முறை தேர்தல் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுமா?
தமிழ் தேசியத்தின் அடையாளமாக அல்லது தமிழ் தேசிய அரசியலின் தந்தையாக தந்தை செல்வநாயகம் குறிப்பிடப்படுகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தந்தை செல்வாவினுடைய பேரனும் தமிழரசு கட்சியில் தேர்தலை சந்திக்கின்றார். அவருக்கும் தமிழ் மக்களுக்குமான உறவு என்ன? எப்படி அவருக்கு வேட்புமனு வழங்கப்படுகின்றது? தந்தை செல்வநாயகம் உயிருடன் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு பேரனுக்கு வேட்புமனு வழங்குவாரா? அவர் என்ஜிஓக்களுடன் தொடர்பு கொண்டவர். என்ஜிஓக்களின் மூலமான தொடர்புகள் காரணமாக வேறு நபர்களை தொடர்பு கொண்டிருக்க முடியும். அவர் அதனை கடந்து தூதுவராலயங்களுடன் தொடர்பு வைத்திருக்கின்றார். அதை கடந்து இந்த தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் சார்ந்து அவர் முன்னின்ற விடயங்கள் என்ன, எப்படி இந்த வேட்புமனுக்கள் வழங்கப்படுகின்றது என்பதுதான் தற்பொழுது மிகப்பெரிய பேசுபொருளானதற்குரிய காரணம். உண்மையில் இந்த தமிழரசு கட்சியின் குழப்பங்களுக்கு மிக பிரதானமான காரணமாக அமைவது தமிழரசு கட்சியின் தலைவர் தேர்தலுக்காக போட்டியிட்ட இரண்டு பிரதான நபர்கள். இந்த இருவரும் போட்டியிடுகின்ற பொழுது இரண்டு அணிகளாக மாறி செயற்பட்டார்கள். தற்பொழுது ஒருவர் தலைவர் பதவியில் வெற்றியடைந்திருந்தாலும் அவரால் தலைவராக செயற்பட முடியவில்லை. தோல்வியடைந்தவர் கட்சியை கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இவ்வாறான நிலைமைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றது. ஆகவே தமிழரசு கட்சியை பொறுத்தவரைக்கும் மிக பலவீனமான ஒரு முறையில் தான் இந்த முறை தேர்தலை சந்திக்கின்றது. தமிழரசு கட்சி ஆளுமை மிக்கவர்களை இம்முறை களத்தில் நிறுத்தாமல் ஒரு அணி சார்பாக தமிழரசு கட்சி தேர்தலை சந்திக்கின்றது. இப்படிப்பட்ட விமர்சனங்கள் இருக்கின்ற பொழுதுதான் பிற கட்சிகளும் தேர்தலை சந்திக்கின்றது. குறிப்பாக சில கட்சிகள் தமிழரசு கட்சியிலிருந்து பிரதானமான நபர்களை உள்வாங்கி, பிரதான வாக்கு வங்கி கொண்டவர்களை உள்வாங்கி தங்களுடைய அணியினரை பலப்படுத்திக் கொள்கின்றது. இந்த நிலைமை என்பது தமிழரசு கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக அமையும் என்று கூறப்படுகின்றது. எனினும் மக்களுடைய விருப்பம் என்ன? நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வெளிப்படுத்தும். இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.